என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் 21ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு சரிக்கு சரி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 முதல் 26 வரை. யோசேப்பு தன் சகோதரர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோடே பட்சமாய் பேசினான். ஆதியாகமம் 50:21. சரிக்குச் சரி. இஸ்ரவேல் என்றழைக்கப்படும் யாக்கோபின் வாழ்க்கை முடிந்தது. அவனை அவனது சொந்த நாட்டில் கொண்டு போய் அடக்கம் செய்துவிட்டு பிள்ளைகள் யாவரும் எகிப்துக்கு வந்துவிட்டனர். இப்போது யோசேப்பின் சகோதரருக்கு மனதில் ஓர் ஐயமும் அச்சமும் பிறக்கிறது. தகப்பன் இல்லாததால் யோசேப்பு நம்மை பகைப்பானோ? நாம் இவனுக்கு முன்னொரு காலத்தில் துரோகம் செய்தோமே, அதற்கு சரிக்கு சரி செய்வானோ? இவ்வளவு காலமும் தகப்பனுக்காக மட்டுமே நம்மையும் பராமரித்தானோ என்று மனம் கலங்கினார்கள். அன்று செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். யோசேப்பின் கனவு மீண்டும் மீண்டுமாய் நிறைவேறுகிறது. யோசேப்பு தங்களை மன்னிப்பானோ என்று சந்தேகித்து தகப்பன் தங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லச் சொன்னதாகவும் கூறினார்கள். மன்னிக்கிற மனிதனின் மனம் மாறலாம். ஒரு சமயத்தில் மன்னித்த அவன் மீண்டும் அவர்கள் குற்றத்தை சொல்லி காட்டலாம். மனம் மாறி பழிக்கு பழி வாங்கலாம். ஆனால் யோசேப்பினிடமோ கிறிஸ்துவின் சாயல் இருந்தது. தான் தேவ சாயலாய் படைக்கப்பட்ட மனிதன் என்பதை அவன் நிரூபித்தான். தேவன் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். இந்த அன்புள்ள நம்முடைய தேவனைப் போலவே யோசேப்பும் பெருந்தன்மையோடு மன்னித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறான். பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று ஆறுதல் சொல்கிறான். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ வெகுஜனங்களை, அதாவது உங்களை மட்டுமல்ல எகிப்தியர் அனைவரையும் அண்டை நாட்டினரையும் கூட உயிரோடே காக்கும்படிக்கு அத்தீமையை நன்மையாக முடிய பண்ணினார் என்றான். தீமைக்கு நன்மை செய்கிறவனே கிறிஸ்தவன். தீமை செய்கிறவர்களிடத்தில் அன்பு பாராட்ட வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் மற்றவர்களை விட விசேஷித்த வகையில் அன்பு செலுத்த வேண்டும். உள்ளத்தில் உள்ள அன்பு சொற்களாக செயல்களாக வடிவம் பெற வேண்டும். இந்த அன்பின் வடிவங்களை யோசேப்பினிடத்தில் நாம் காண்கிறோம். அவன் அண்ணன்மாருக்கு ஆறுதல் சொல்லி பட்சமாய் பேசுகிறான்.
யோசேப்பிடமிருந்து நாம் அநேக பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றில் முக்கியமானது தீமைக்கு நன்மை செய்தல். நாம் கிறிஸ்துவுக்குள் வேர்விட்டு வளர்ந்தால் மட்டுமே தீமைக்கு நன்மை செய்ய முடியும். நாம் கிறிஸ்துவுக்குள் வேர்விட்டு வளர்ந்தால் மட்டுமே தீமைக்கு நன்மை செய்ய முடியும். ஜெபம். தேவாதி தேவனே, நான் உம்மைப் போலவும் யோசேப்பைப் போலவும் பிறருக்கு மன்னிக்க வேண்டும், தீமைக்கு நன்மை செய்ய வேண்டும். அந்த நற்புத்தியை தாரும். ஆமேன்.